நீங்க வந்தா நீட் போயிடுமா?
கண்டிப்பா போவோம் சார்.
எப்படி போ?
அதுதான் போவோம் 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 வைப்போம்.
உங்க முயற்சி செஞ்சாலும் ஏத்துக்கிறது அவங்க தான்.
ஆமா,
இப்ப ஏத்துக்காதவங்க அப்ப எப்ப ஏத்துப்பாங்க?
அதான் ஏத்துக்க வைப்போம்.
எப்படி?
அதான் எங்களுடைய திறமை. டெஃபினட்டா நீட் தேர்வு தளபதி தமிழக முதல்வராக வந்தா நடக்காது. கண்டிப்பா போவோம் சார்.
எப்படி போ?
அதுதான் போவோம் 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 வைப்போம். அதான் ஏத்துக்க வைப்போம்.
எப்படி?
அதான் எங்களுடைய திறமை. டெஃபினட்டா நீட் தேர்வு தளபதி தமிழக முதல்வராக வந்தா நடக்காது.
நீ ஒருத்தனுக்கு பிறந்தவனாடா இப்படி பொய் சொல்றேன்னு கேட்போமா கேட்க மாட்டோமா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
அந்த பிசிக்கலி சேலஞ்சு பர்சன் ஒருத்தன் நாச்சியப்பன் பாத்திர கடையில 2 கப்பை வாங்கிக்கிட்டு போய் அப்பா கிட்டையும் பையன்கிட்டையும் போய் கொடுத்தானே, என்னையா உளவுத்துறை நீங்க சொல்லுங்க? நடக்கலாமா இது ஒரு கவர்மெண்ட்ல? யாருங்க அவன்?
அவனுக்கு எப்படி இவங்களை எல்லாம் ஏமாத்திர முடியும்னு ஒரு கான்பிடன்ஸ் இருந்தது.
ஏங்க நமக்கெல்லாம் இத்தனை வருஷம் ஜேர்னலிஸ்ட்னு சொல்லி தெரியணும், நமக்கு தெரியலங்க, அவனுக்கு தெரியுதுங்க. டுபாகூர் கவர்மெண்ட் இதுன்னு தெரியுதுங்க அவனுக்கு. அதுவும் அப்பாவை பார்க்கும்போது ஒரு கப்பு, பையனை பார்க்கும்போது வேற கப்பு. அப்ப எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் இருக்கு பாருங்க. ஏங்க இது வெக்கப்பட்டிருக்க வேணாம்?
ஆமா, பேக்ரவுண்ட் செக் பண்ணணும்.
சிஎம் கோவப்பட்டிருக்க வேணாம். யோ என்னையா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு குறைஞ்சது 4 தலை உருண்டுக்கணுமா? எதுக்குமே ஒரு நடவடிக்கை எடுக்கலன்னா இவங்களுக்கு இவரை
அந்த பையனை சீட்டிங் கேஸ்ல போட்டுக்கணும் முதல்ல.
ஆமா, எதுக்குமே நடவடிக்கை எடுக்கலன்னா ஒரு சிஎம் பார்த்து இந்த அதிகாரிகள் எதுக்கு பயப்படணும்னு சொல்லுங்க.
கொஞ்சமாவது அவங்களுக்கு மூளை இருக்கா? அந்த மு க ஸ்டாலினுக்கு மூளை இருக்குதா? ஒரு புள்ளிக்கும் மூளை இருக்குதா? எங்க ஏத்துமா அந்த மூளையை வச்சுட்டாங்கன்னே எங்களுக்கு புரியல.
தமிழ்நாட்டு தேவையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தண்ணீர் தர வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைப்பதைப் போல கர்நாடக நலன்களை கருத்தில் கொண்டுதான் கர்நாடக விசிகா முடிவு செய்ய முடியும். அந்த மாநிலத்தினுடைய நலன்களை கருத்தில் கொண்டு அவர்கள் முடிவெடுப்பாங்க. அதுதாங்க விடுதலை சிறுத்தைகளும் அந்த மாதிரி அந்த மக்களுடைய நலன்களை கருத்தில் கொண்டு முடிவெடுப்பாங்க. அது முரண்பாடா இருந்தால் கூட அது பிரச்சனை அல்ல.
அதாவது அண்ணன் என்ன சொல்ல வர்றாருன்னா, காவேரி பிரச்சனையின் போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விசிகா தமிழனுக்கு தண்ணி கொடுங்கன்னு சொல்லுமா, அதே இது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய விசிகா தமிழனுக்கு தண்ணி கொடுக்காதீங்கன்னு சொல்லுமா. கன்னடனும் தமிழனும் காவேரி நீருக்காக அடிச்சுக்கிட்டு செத்துக்கிட்டு இருப்பாங்களாம். ஆனால் இவர் தமிழ்நாட்டிலையும் கட்சி நடத்துவாராம், கர்நாடகாவிலையும் கட்சி நடத்துவாராம். காவேரி பிரச்சனையை பேசி தமிழர்கிட்டையும் ஓட்டு வாங்குவாராம், கன்னடங்கிட்டையும் ஓட்டு வாங்குவாராம். இந்த லட்சணத்தில் இவருக்கு எழுச்சி தமிழன்ற பட்டம் ஒரு கேடு. தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணிக்கிட்டு தமிழக மக்களினுடைய வாக்குகளை வாங்கிக்கிட்டு அதன் மூலமாக எம்பி எம்எல்ஏ ஆக வேண்டியது. அப்புறம் கொஞ்சம் வளர்ந்தோடனே நான் கர்நாடகாவில் போய் கட்சி ஆரம்பிக்கிறேன், கர்நாடகா நலனுக்கு பேசுகிறேன், ஆந்திராவில் போய் கட்சி ஆரம்பிக்கிறேன், ஆந்திரா நலனுக்காக பேசுகிறேன் அப்படின்றது. அப்போ உன்னை எவ்வளோ நாள் வளர்த்து விட்ட தமிழன் பூரா முட்டா பயலுக, நீ காரியக்காரன். உன்னைய சொல்லி குத்தம் இல்லை, தமிழர்களுடைய சாபம் அந்த மாதிரி. தமிழர்கள் ஒருபோதும் எதிரிகளால் வீழ்த்தப்பட்டதே கிடையாது. இந்த மாதிரி துரோகிகளால் தான் தொடர்ந்து வீழ்த்தப்பட்டுக்கிட்டே இருக்கும். எப்படி ஈழத்தமிழர்களுக்கு ஒரு கருணா இருக்காரோ அதே போல தான் இந்த தமிழ்நாட்டு தமிழருக்கு இந்த திருமா. ஆனால் ஒன்னியா, நீ தமிழருக்காகவும் பேசுவேன் கன்னடருக்காகவும் பேசுவேன்னு சொன்னதில் எனக்கு விவேக் காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது. ஏன் பாஸ், அப்போ நம்ம காட்டியும் கொடுக்குறோம்,
கூட்டியும் கொடுக்குறோம்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
பொய் நம்பர் 1, நானோ என் குடும்பத்திலேயோ மருமகனோ மகனோ அரசியலுக்கு வரமாட்டோம். இன்னைக்கு மகன் டெபியூட்டி சீஃப் மினிஸ்டர், மருமகன் இன்னைக்கு வந்து ஆக்டிங் சீஃப் மினிஸ்டர்.
நிழல் முதல்வர்.
என்ன பாலிடிக்ஸ்ல எதிர்பார்க்கலாமா உதய?
ஒரு அரசியல் குடும்பத்தை பிறந்தவங்க ஒரே காரணத்துக்காக நான் அரசியல் வரணும்னு அவசியமே கிடையாது.
டெஃபினெட்லி.
ரெண்டாவது udhayanidhi சொல்றாரு, அரசியல் குடும்பத்தில் இருக்கோம்னு அரசியல் வரணும்னு இருக்கா இல்ல? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அப்படிலாம் இல்ல, எத்தனையோ பேர் இருக்காங்க. பொய் நம்பர் 2.
அதுக்காக நிறைய பேர் கட்சிக்காக உழைச்சவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்க தான் வரணும்னு.
மூணாவது, ஐயோ இளைஞர் அணிக்கெல்லாம் நான் வரமாட்டேன், வந்தார். பொய் நம்பர் 3. நாலாவது, நான் கடைக்கோடி தொண்டரா நின்று இருப்பேன், எம்எல்ஏக்கெல்லாம் இருக்க மாட்டேன், எம்எல்ஏ ஆனாரு. பொய் நம்பர் 4. அஞ்சாவது, ஐயோ சீனியர்ஸ் எல்லாம் இருக்கும்போது நான் ஏங்க அமைச்சர் ஆகணும், ஆனாரு.
அடுத்தது அமைச்சர் அப்படிங்கிற ஒரு லைன் எடுத்துக்கலாமா?
எனக்கு நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் இப்பதான் முதல் முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்கேன். அதனால எனக்கு வேணாம்னு தான் சொல்லுவேன். தலைவர் அந்த மாதிரி ஒன்றும் பையனுக்காக கொடுக்கணும் அப்படின்லாம் அந்த மாதிரி முடிவு எடுக்க மாட்டாங்க. ஏற்கனவே அனுபவம் பெற்றவர்கள் நிறைய சீனியர்கள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு தான் தலைவர் வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க.
ஏழாவது பொய், நான் வந்து துணை முதல்வராக ஆகிறேன்னு யார் சொன்னா? நீங்க சும்மா மீடியா சொல்லிட்டு. ஆனா இத்தனை நடந்தது சார். நீட் தேர்வு பொய் நம்பர் 8. 30 வயசு கம்மியா இருக்கிறவங்களுக்கு மாணவர்களுக்கு கல்வி கடன் ரத்துன்னு சொன்னார் சார். பொய் நம்பர் 9 சார். கேஸுக்கு 100 ரூபா மானியம் குறைக்கிறேன்னு சொன்னாங்க சார். பொய் நம்பர் 10 சார். பெட்ரோல் விலை 5 ரூபா குறைக்கிறேன், டீசல் விலை 4 ரூபா குறைக்கிறேன்னு சொன்னாங்க சார். பொய் நம்பர் 11 சார். இது தாண்டி போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நகைக்கடன், அதுவும் இல்லாம பகுதி நேர ஊழியர் ஆசிரியர்களை நிரந்தரம் பண்றேன்னு சொன்னாங்க சார்.
நகை கடன் விட்டுட்டீங்க. நகைக்கடன்.
பொய் நம்பர் 10, 11 சார். சொத்து வரி உயர்த்தக்கூடாதுன்னு சொன்னாங்க சார். இபி இதுக்கு உயர்த்தக்கூடாதுன்னு சொன்னாங்க சார். உங்களுக்கு 2500 ரூபாய் கொடுக்குறப்ப 5000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு கொடுக்கல சார். இப்படி பொய்ய மட்டுமே பேசிட்டு இருந்தா நான் சாதாரணமா 5000 ரூபாய் என் மளிகை கடையில பக்கத்துல உட்கார்ந்து வேலை செஞ்சு மூட்டை தூக்குற பையனையே நான் வந்து பொய் பேசுறேன், வேலைக்கு எடுக்க மாட்டேன்னா, ஒரு நாட்டோட ஆட்சி செய்யற முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் வாயை திறந்தா பொய் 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 பொய், DMK Stalin Udhayanidhi equal to பொய். இப்படி பேசினா மக்கள் எப்படி சார் நம்புவாங்க? அவங்களுக்கு தேவை என்னன்னா ஏதாவது ஒரு பொய் பேசணும், வாக்கு வாங்கணும், வாக்கை வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வரணும், அதை மறந்துடணும், அவ்வளவுதான்.
இந்த சூழல்ல நான் ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்றேங்க. கூடிய விரைவில் இந்த அடிமைகளோட ஆட்சி முடிவுக்கு வரும். தமிழக மக்களாகிய உங்களுடைய ஆதரவோடு நம்முடைய தலைவர் தலைமையிலான ஆட்சி அமையும். அப்போ தமிழ்நாட்டில் நீட் இருக்காது. பழையபடி +2 மார்க்கை வச்சே நம்ம பசங்க மெடிக்கல் படிக்கத்தான் போறாங்க. அடிமைகளை விரட்டுவோம், நீட்டை ஒழிப்போம், நம் மாணவருடைய மருத்துவராகும் கனவை நிஜமாக்குவோம். நன்றி.
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு போலயே.
செம்மையா இருக்கு. stalin சுட்ட தேர்தல் வடைய பார்க்கலாம். செய்யவே முடியாதுன்னு தெரிஞ்சும் மக்கள் தலையில மிளகா அரைக்க 73 பக்கத்துல 505 வாக்குறுதிகளோட திமுக தயாரிச்ச தேர்தல் அறிக்கையை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். முதல்ல நீட் தேர்வு ரத்து, கல்வி கடன் ரத்து, பழைய ஓய்வூதிய திட்டம், 100 நாள் வேலை 150 நாள், சிலிண்டருக்கு மானியம் 100, 3.5 லட்சம் அரசு வேலை, கச்சத்தீவு மீட்பு, 100 நாள் சட்டமன்றம், 10 ஆண்டு வேலைக்கு பணி நிரந்தரம். இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சு தமிழ்நாட்டு மக்களோட மைண்ட வடசட்டியாக்கி அதுல சொன்னதையும் செய்வோம் சொல்லாததையும் செய்வோம்னு பொய்யா சொல்லி திரியும் விடியா மாடல் ஸ்டாலினோட டைலாக்கை ஊத்தி விடியா திமுகவோட தேர்தல் அறிக்கையை போட்டு நல்லா பதமா வறுத்தெடுத்து வாழை இலையில போட்டா ஸ்டாலின் சுட்ட தேர்தல் வாக்குறுதி வடை ரெடி.
ஆண்டவரே, நீங்க ஒரு விஞ்ஞான திருட ஆண்டவரே. உங்ககிட்ட ஒர்க் பண்றது ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ற மாதிரியே இருக்கு ஆண்டவா.
கருணாநிதி ஆத்திச்சூடி இங்கே அக்கிரமம் செய்ய விரும்பு, ஆட்டைய போடு, இயல்வது சுருட்டல், ஈவது லஞ்சம், உணவுக்கு பின் உண்ணாவிரதம் இரு, ஊதுவது ஒத்து, எப்படியும் பணம் சேர், ஏமாற்றி பிழை, ஐயையோ என்று கத்த கற்றுக்கொள், ஒருவரும் வாழ விடாது, ஓதுவது பொய், அவியம் பேசிவிடு என்று இந்த அவையின் கவனத்தை ஈர்த்து அமர்கிறேன். நன்றி.
நக்கல்யா அவனுக்கு.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.